ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். உங்களுடைய மாபெரும் ஒரு வெற்றிக்கு பின்னர் நீங்கள் ஒரு மாபெரும் தோல்வியை சந்தித்ததை எப்பொழுதாவது உணர்ந்திருக்கிறீர்களா? அது ஏன்? அதற்கு பொருத்தமான விடை பெருமை என்பதே. பரிசுத்த வேதாகமம் பெருமைக்கான தண்டனை பற்றி அடிக்கடி எச்சரிக்கிறது. நீதிமொழிகள் பதினாறு பதினெட்டில் அழிவுக்கு முன்னானது அகந்தை, விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை என நாம் வாசிக்கிறோம். வேதாகமத்தின் பக்கங்களில் தங்களுடைய ஆணவத்தினாலும் கர்வத்தினாலும் தோல்வியை சந்தித்த அநேக மனிதர்களை நாம் காண முடியும். பெருமைக்கு தண்டனை கிடைத்ததற்கு தாவீது அரசரின் வாழ்க்கை ஒரு எடுத்துக்காட்டாக உள்ளது. தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்ற மனிதராக அவர் இருந்தார். தன்னுடைய உண்மையினாலும் தூய வழியினாலும் தேவனின் அநேக நன்மைகளை பெற்றார். தன்னுடைய சிம்மாசனத்தை பறிக்க முயன்ற தனது இரு மகன்களிடமிருந்தும் அதை காப்பாற்றிக் கொண்டார். தாவீது உரியாவின் மனைவி பத்சேபாளிடம் நடந்து கொண்ட பாவச் செயல் அவருக்கு அவமானத்தை கொண்டு வந்தது. துணிச்சல் மிக்க இந்த வெற்றி வீரன் தற்பொழுது தனது வாழ்வின் இறுதிக்கு வந்துவிட்டார். தாவீதின் பராக்கிரமசாலிகளின் பட்டியலை தொடர்ந்து கர்த்தருடைய கோபம் திரும்ப இஸ்ரவேலின் முன் மூண்டது. இஸ்ரவேல் யூதா என்பவர்களை லக்கம் பார் என்று அவர்களுக்கு விரோதமாய் சொல்லுகிறதுக்கு தாவீது ஏவப்பட்டான். ரெண்டு சாமுவேல் இருபத்தி நான்கு ஒன்று என்று காணப்படுகிறது. இம்முறை தேவனுடைய ஜனங்கள் மீது அவருடைய கோபம் எழும்பினது. பொதுவாக தேவனை விட்டு தூரம் போகும் பொழுது அவருடைய சினம் எழும்பும். ஆனால் இம்முறை இஸ்ரவேல் மக்கள் எந்த ஒரு குறிப்பிட்ட தவறும் செய்யவில்லை. ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்று ஒன்றில் சாத்தான் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் எழும்பி இஸ்ரவேலை தொகையிடுகிறதுக்கு தாவீதை ஏவி விட்டது என்று வாசிக்கிறோம். இந்த பாவத்துக்கான தண்டனை அனைத்து மக்களையும் பாதித்தாலும் தாவீது அது தன்னுடைய பாவம் என்று ஒத்துக்கொண்டான். ஏன்? மக்கள் தொகை கணக்கெடுப்பு அவனது சுய மகிமைக்காகவும் பெருமைக்காகவும் எடுக்கப்பட்டது. பெருமைக்கு எப்பொழுதும் தண்டனை உண்டு. தனது படைபலத்தை அறிந்த தாவீது உடனே அந்த லக்கத்தை அறிய தன் முகாந்திரத்தை உணர்ந்து கொண்டான். அவனுடைய இருதயம் அவனை வாதித்தது. நான் இந்த காரியத்தை செய்ததினால் மிகவும் பாவம் செய்தேன், வெகு புத்தியீனமாய் செய்தேன் என்று தேவனிடம் அறிக்கையிட்டான். தாவீது காலமே எழுந்திருந்த போது தேவன் அவனுடைய பெருமைக்கு தண்டனையாக மூன்று காரியங்களை அவன் முன்வைத்தார். தேசத்திலே ஏழு வருடங்கள் பஞ்சம் உண்டாதல், மூன்று மாதம் அவனுடைய சத்துருக்களுக்கு பயந்து ஓடி போதல், தேசத்திலே மூன்று நாள் பயங்கர கொள்ளை நோய் உண்டாதல் முதலியன. ஆனால் தாவீதின் தெரிந்தெடுப்பு சிறப்பானதாக இல்லை. தனது எதிரிகளிடமிருந்து தண்டனை பெறுவதை விட தேவனிடத்திலிருந்து அதை பெறுவதையே தாவீது விரும்பினார். அவ்வாறே அன்று காலையிலே கொள்ளை நோயை கர்த்தர் இஸ்ரவேலிலே வரப்பண்ணினார். அடுத்த மூன்று நாட்களில் இஸ்ரவேலரின் தொடர்ச்சியான பாவத்திற்காகவும் தாவீதின் பெருமைக்காகவும் எழுபதனாயிரம் மனிதர்கள் அக்கொள்ளை நோயால் இறந்தனர்.
தற்பெருமையால் அழிவு நேர்ந்ததை ஈசாப்பின் கதை ஒன்றிலிருந்து நாம் அறிவோம். ஒரு சிறிய குளத்தில் இரு நாரைகளும் ஒரு ஆமையும் நட்பாக இருந்து வந்தன. கோடை காலத்தில் நாட்கள் செல்ல செல்ல அக்குளத்தின் தண்ணீர் வெப்பத்தால் வற்றி ஒரு குட்டையாக மாறிவிட்டது. எனவே அந்த நாரைகளும் ஆமையும் வேறிடத்துக்கு செல்ல வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. நாரைகள் எளிதாக வேறிடத்துக்கு பறந்து செல்ல முடியும், ஆனால் ஆமையால் அவ்வாறு செய்ய முடியாது. எனவே அவைகள் யோசித்தன. இறுதியில் அந்த ஆமை ஒரு ஆலோசனை கூறியது. ஒரு பெரிய குச்சியின் நடுவில் ஆமை கவ்விக்கொள்ள நாரைகள் அந்த குச்சியுடன் பறந்தால் தானும் அவர்களுடன் வந்துவிடலாம் என்பதாக சொன்னது. ஆமை குச்சியை இறுக்கமாக பற்றிக்கொள்ள நாரைகள் அருகில் உள்ள மற்றொரு குளத்துக்கு பறந்து சென்றன. இந்த வினோத காட்சியை கண்டு வியந்த ஒரு விவசாயி, ஆ, என்ன அருமையான திட்டம், யார் இந்த சிறந்த ஆலோசனை தந்தது என்று கூவினார். அதை கேட்டதும் பெருமை தலைக்கேற ஆமை நான் தான் என்று சொல்ல வாயை திறந்ததும் அது குச்சியை கவ்வியிருந்த பிடி நழுவி தரையில் விழுந்து இறந்தது. அதன் அழிவுக்கு அதன் பெருமையே காரணமாயிற்று. நமது பெருமையை பற்றி நாமும் எச்சரிக்கையா இருப்போமாக. அந்த ஆமை சந்தித்த துன்பமான முடிவு நமக்கும் வேண்டாம். தாவீதின் வாழ்க்கையில் பெருமையினால் மற்றவர்களும் பாதிக்கப்பட்டது மிகவும் வருந்தத்தக்கதே. அழிவுக்கு முன்னானது அகந்தை, விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை. நீதிமொழிகள் பதினாறு பதினெட்டு என்பதை நாம் நினைவில் கொள்வோம். தாழ்மையுடன் வாழ்வோம். தேவன் தாமே இந்த வார்த்தைகளின் மூலம் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமேன். அல்லேலூயா. Praise God.